வேலூரை பசுமையாக்க வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கோடு ஏழு ஆண்டுகளாக பசுமை பாதுகாப்பு சங்கம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அதன் கௌரவ தலைவராக திரு டாக்டர் கோவி செல்வம் அவர்கள் இருந்து வருகிறார்கள். அந்த அமைப்பின் சார்பாக சாலையோரங்களிலே மரம் நடுவதும், பள்ளி வளாகங்கள் மரம் நடுவதும், ஆலய வளாகங்களிலே மரங்கள் நட்டு வைப்பதுமாக அந்த பணியை செய்து கொண்டிருந்த நேரத்திலே செங்காநாத்தம் அடுத்த இளவந்தோப்பு என்ற பகுதியில் சுத்தமாக மரங்களே இல்லாத ஒரு மலையை பார்த்து இங்கு ஒரு சிறிய குறுங்காடை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெங்கடேஸ்வரா பள்ளி மாணவர்கள் இருநூற்றி ஐம்பது பேரோடு ஒரு விழிப்புணர்வு நிகழ்வை ஏற்படுத்தி அந்த இடத்திலே திரு ஜி வி செல்வம் அவர்கள் வருகை தந்து அந்த மலைகளிலே ஒரு நூறு மரங்கள் நட்டு வருடந்தோறும் நூறு நூறு மரங்கள் நட்டு ஐந்து ஆண்டுகளிலே அதை கருங்காடாக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு தொடங்கினோம். சென்ற ஆண்டு ஒரு நூற்றி ஐம்பது மரங்கள் நட்டோம். இந்த ஆண்டு மேலக்குப்பம் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் மற்றும் சத்துவாச்சாரி சாந்திநிகேதன் பள்ளி மாணவர்களுடன் இணைந்து டாக்டர் செல்வம் அவர்கள் ஒரு விழிப்புணர்வு நிகழ்வை ஏற்படுத்தி மாணவ செல்வங்களிடையே மரங்களின் அவசியத்தை குறித்த அவர் உரை நிகழ்த்தி மீண்டும் இந்த ஆண்டும் சுமார் நூற்றி இருபது மரங்கள் நல்ல நிலையிலே பராமரிக்கப்பட்ட மரங்களை நட்டு குறிஞ்சி குறுங்காடு அந்த திட்டத்தை அங்கே செயல்படுத்தி இருக்கிறோம். உதவும் நெஞ்சங்கள் லயன்ஸ் சங்கத்தினர் கலந்து கொண்டார்கள். அந்த ஊராட்சி தலைவர் கலந்து கொண்டார் திரு பாஸ்கர் அவர்கள். மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு கஜேந்திரன் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும், சாந்திநிகேதன் பள்ளி தாளாளர் திருநாவுக்கரசர்களும், கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் திரு சோழநாதன் மற்றும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றது.